சார் வணக்கம் சார். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. ஏகப்பட்ட சர்ச்சைகள் இது வர்றதுக்கு முன்னாடி. படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்லேயே போறாங்க, ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லைன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
தெரியாது, ஏன்னா படத்தை பற்றி ஐடியா இல்லை. இது எதை வச்சு இது பண்ண மணிரத்னத்தை பற்றி ஒன்று தான் தெரியும். பல நல்ல ஆஸ்கார் எல்லாம் வாங்கின அவார்டு வாங்கின படங்களை எல்லாம் தமிழில் கொடுப்பாரு. சொந்தமாக ஒரு சொந்த கற்பனை ஒரு படம் கூட எடுத்தது, ஒரு படம் கூட அவருடைய சொந்த கற்பனை கிடையாது. எல்லாமே வந்து ஏதோ ஒரு வெளிநாட்டு படம். நாயகன் நாயகன்றீங்க, காட்ஃபாதர் அந்த காட்சிகளை அப்படியே எடுத்தார். ஒன்றும் மாற்றங்களே இல்லாமல் அப்படியே எடுத்து அதை ஆஸ்காருக்கு வர ஆரம்பிச்சாங்க. அதான் அதில் பெரிய கூத்து. ஆஸ்கார் அவார்டு அதுக்கு மர்லோன் பிராண்டோவுக்கு வந்து பெஸ்ட் ஆக்டருக்கு ஆஸ்கார் அவார்டு அதுக்கு தான் கொடுத்தாங்க. அந்த படத்தையே திருப்பி நாயகன்ற பேரில் வாங்க அமிச்சா என்ன எங்களை கவலைப்படுத்துறீங்களான்னு கேட்டாங்க. ஒரு படம் கூட ஒரு சொந்தமாக எடுத்ததில்லை. ஆனால் நல்ல படங்களாக செலக்ட் பண்ணி எடுப்பார். ஈட்டின்னு ஒரு பிரமாதமான படம். வேற்று கிரகத்திலேருந்து வந்த ஒரு உருவத்தை சில குழந்தைகள் வந்து காப்பாற்றி அதை வச்சு இது பண்ணுற மாதிரி படம். அதில் அது பெஸ்ட் ஃபில்ம்னு அவார்டு வாங்கின படம். அது அஞ்சலிங்கிற பேரில் இருக்கு. இந்த மாதிரி பல நல்ல அப்புறம் வெஸ்ட் சைட் ஸ்டோரிங்கிற படத்தை அக்னி நட்சத்திரம் எடுத்தார். இந்த மாதிரி அப்புறம் பாகுபலியுமே வந்து பொன்னியின் செல்வங்கிற பேரில் தமிழ் இது பண்ணார். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். இது சரியான படத்தை அவர் சூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வெளிநாட்டு படம் சரியா இல்லைன்னு அர்த்தம். அதே தான் வந்து அந்த இது ஆயுத எழுத்து அப்படி தான் அந்த படம் சூஸ் பண்ணார். பட் இவர் வந்து சில கோணஸ்டியெல்லாம் பண்ணி ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் அந்த படத்தினுடைய பெரிய டிராபேக்காக அவர் புது புது இதெல்லாம் ட்ரை பண்ணி அது எல்லாம் ஃப்ளாப் ஆச்சு. அந்த அந்த ஒரிஜினல் படம் வந்து சிட்டி ஆஃப் காட்ஸ்ன்ற படம் அதை தான் எடுத்தார். அந்த காட்சிகளெல்லாம் எடுத்தார். பட் அது அந்த இசை வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ளாப்பாக போச்சு. அதெல்லாம் ஆயுத எழுத்தெல்லாம் போச்சு. அந்த மாதிரி இந்த படத்தினுடைய கதை அந்த அந்த படம் ஃபெயிலியர் ஆனதுக்கான அந்த கதையை சரியாக ஹேண்டில் பண்ண முடியும். அதே மாதிரி பொன்னியின் செல்வன் பார்ட் 2 வந்து அடையாளம்லாம் போனதுக்கு காரணம் பாகுபலி தான் திருப்பி எடுத்திருக்காரு. கல்கியும் கிடையாது, பொன்னியின் செல்வனும் கிடையாதுன்னு எங்களை மாதிரி கதை படிச்சவங்களாம் அப்படியே விட்டுட்டோம். செகண்ட் பார்ட்டு வந்து 3 ஷோ கூட ஓடாமல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு அதுதான் பண்ணியிருப்பார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வெளிநாட்டு படம் சரியான படமாக இருந்திருக்கு, அதான் ஃப்ளாப் ஆயிடுச்சு.
என்ன அவருடைய சொந்த இது இல்லை, இதுவே இல்லைன்றீங்க எதுவுமே
அது இதுவரையிலும் ஒரு சொந்தமாக ஒரு படம் கூட ஒரு படம் கூட அவர் சொந்தமாக.
சார்? அவர் எவ்வளவு புகழ்பெற்ற ஒரு இயக்குனர்.
அவர் சரி, அவர் அந்த இனத்தை சேர்ந்தவர். ஜெயலலிதாவை சொன்னாங்க, மணிரத்னம் is over rated. அவர் என்ன படத்தை எடுத்திருக்காரு நீங்கள் போய் சினிமா உலகத்தில் கேட்டுப்பாரு. மணிரத்னத்தை பற்றி பாலச்சந்தர் பற்றி என்ன சொல்லுவாங்க போய் சினிமா உலகத்தில் கேட்டுப்பாருங்க. மீடியாக்கள் தான் அவங்கள தூக்கி விட்டது. அலைபாயுதே மிக பிரபலமான ஒரு உடனே ஆனந்த விகடனில் போட்டாங்களே, இது எந்த ஆங்கில படத்தை பார்த்து எடுத்தாங்க.
ஒன்று படம் கூட அவர் வந்து சொந்தமாக எடுத்தது இல்லை, எந்த படமும் அவர் சொந்தமாக எடுத்தது இல்லை.
ம்.
அதனால் தேர்ந்தெடுத்த வெளிநாட்டு படம் சரியா இல்லை, அதுதான் ஃபெயிலியர் காரணம்.
ம்.
ஆயுத எழுத்துக்கு அப்புறம் அந்த தோல்வி வந்து.
இதான் சிறந்த இயக்குனர் தானே அவரு.
இயக்குனர் சிறந்த இயக்குனர் என்ன வேணாலும் சொல்லுங்க.
ம்.
என் ஃபில்ம் பை மணிரத்னம் போட்டுக்கிறாரு எவனோ எடுத்த படத்துக்கு. அதை கேட்டாங்க ஒரு தடவை, இந்தியாவில் மிக அதிகமான ஆஸ்கார் வாங்கியவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. மணிரத்னம்னு. எப்படின்னா என்ன பிரச்சனைனாக்கா மணிரத்னம் நினைப்பாரு, ஆனால் அதுக்குள்ளார ஒரு வெளிநாட்டுக்காரர் அந்த அப்படியே படமாக எடுத்து ஆஸ்கார்லாம் வாங்கிடுவாங்க. 6 மாதம் கழிச்சு தான் இவர் படம் வரும். ஆனால் ஒரிஜினலாக திங்க் பண்ணது மணிரத்னம், அது வெளிநாட்டுக்கு தெரியாது. இப்படி போச்சு.
என்ன சார் நம்புற மாதிரியா இருக்கு?
அது அதான் அப்படிதான் எடுத்துக்கணும். வெப்சைட் ஸ்டோரி படத்தை பாருங்க, ரயில்வே ஸ்டேஷனில் ஆடுற டான்ஸ், அது வந்து வெப்சைட் ஸ்டோரியில் வந்து கார் ஷெட்டில் ஆடுற டான்ஸ், காருக்கு மேலே எல்லாம் எகிரி எகிரி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படிங்கிறது, ராஜா ராஜா எப்போ வேணா ராஜா அப்படியே டியூன்ல இருந்து காட்சியில இருந்து அப்படியே அது மாதிரிலாம் எடுத்தார்.
நேற்று இல்ல.
அதை இது பண்ணால் ரோமியோ ஜூலியட் தான் வெஸ்ட் சைட் ஸ்டோரின்னு எடுத்தாங்க. அந்த வெஸ்ட் சைட் ஸ்டோரி தான் இவர் வந்து அக்னி. அதனால் அவர் தேர்ந்தெடுத்த படம் சரியாக இருந்திருக்காது. எனக்கு இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, கன்னடங்களை பற்றி ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க. விஸ்வரூபம் படத்துக்கு இது வந்தது. அப்போ வந்து முஸ்லீம்கள்லாம் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த எதிர்ப்புகள்லாம் தெரிவித்ததனுடைய விளைவு அந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடுச்சு. படத்துக்கு மிகப்பெரிய விளம்பரம். அதையே பாவம் விஜய் வந்து வேற ஒரு படத்துக்கு முயற்சி பண்ணி பார்த்து ஃபெயிலியர் ஆகிட்டார். ஏதோ ஒரு படத்துக்கு பண்ணார் அவர், அதே ட்ரை பண்ணார், ஃப்ளாப் ஆயிடுச்சு. அந்த விஸ்வரூபத்துக்கு எப்படி அந்த முஸ்லீம்கள் வெறுப்புணர்ச்சியை காட்டினாருங்கிற மாதிரி முஸ்லீம் இயக்கங்கள்லாம் எதிர்த்து இது பண்ணதில் அவருக்கு ஒரு பெரிய விளம்பரம் கிடைச்சி இன்னைக்கு வரலும் விஸ்வரூபத்தினுடைய கதை என்னன்னு எவனுக்குமே தெரியும். என் மனைவி வந்து படத்தை பார்த்துட்டு என்னங்க கதைன்னாங்க கடைசி வரலும் அவங்களுக்கு புரியவே இல்லை. அந்த அளவுக்கு குழப்பமான படம் எப்படி தப்பிச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி. அதனால தான் இந்த கான்ட்ரவர்சியை கிளப்பி ஓட வைக்கிறதுக்காக எல்லாம் பண்ணாங்களோ என்னமோங்கிறது அதுவே ஒரு பதிவில் வந்துருக்கு.
ம்.
இப்போதான் தெரியுது ஏன் அந்த கான்ட்ரவர்சி விஸ்வரூபத்தை மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு எதிர்மறையான ஒரு தகவலை சொல்லி படத்துக்கு விளம்பரம் தேடி இருக்காரு. ஆனால் சரியா போகலை.
ம்.
ஏன்னா நீங்கள் காட்டின இதை பார்க்கும்போது அந்த விமர்சனங்களை பார்க்கும்போது பொதுவாகவே அவருக்கு ஜென்ரலைஸ்டு ஒப்பீனியனாக இருக்குது. ஒருத்தர் கூட நல்லா இருக்குன்னு சொல்லி பொதுவான அபிப்பிராயமே நல்லா இல்லை, எதிர்பார்த்து ஏமாந்துட்டோம்.
ம்.
பார்க்கணும் எப்படி போகணும்.
ஒருவேளை மணிரத்னம் அந்த காலத்துல இருந்து இயக்கிட்டு இருக்காரு. இந்த கால அந்த ஆடியன்ஸ்னுடைய மனநிலைக்கு ஏத்த மாதிரி அவரால் செய்ய முடியலையோ?
ரெண்டு இருக்குதுங்க. இன்னைக்கு சினிமா உளுந்து போச்சு. நான் இப்போ பார்க்கலாம் நினச்சிக்கிட்டு இருந்த இந்த விளம்பரத்தை இந்த விமர்சனத்தை பார்த்த அப்புறம் யோசனையாக போச்சு. தியேட்டருக்கு போகணும்னு யோசனை இல்லை. ஏன்னா கமல், Simbu, ARRahman மூணு காம்பினேஷன் ஒரு அருமையான காம்பினேஷன்.
இது நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இதில் மணிரத்னத்தை நான் எதிர்பார்க்கல, இந்த 3 காம்பினேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பார்த்தா சொதப்பலாக இருக்கும் போது நேரத்தை வீண் பண்ணுவாங்கன்னு பேசாம.
ம். ம், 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 ம்.
இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் 2 நாளில் ஓடிடியில் வந்துருக்கு, பார்த்துக்கிட்டோம்.
ம். ம், ம். இருந்தாலும் இந்த படம் வெற்றி படமா மாறிடும்ல, கமலுக்காகவும் சிம்புவுக்காகவும்.
இது வேற ஒரு கம்பெனி எடுத்திருந்தாக்கா அது இன்னும் நேரம் போட்டிருப்பாங்க. அந்த அவங்களோட தொடர்பு இல்லாதனால தான் இப்போ அடிபடுது. இல்லாட்டி போட்ட உடனே போட்டுருவாங்களே. 3வது காட்சியில 3000 கோடி ரூபாய் வசூல் அந்த அந்த கம்பெனியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த போட்டிருப்பாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா சமீப காலங்களுக்கு மாதிரி போட்டாக்கா ஐடி ரெய்டு வந்தது. இப்போ அந்த விளம்பரமே நின்று போச்சு. இல்லாட்டி போனால் இந்த இந்நேரம் போட்டிருப்பாங்க, அட்வான்ஸ் புக்கிங்லேயே 1000 கோடி வசூல் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ ரெய்டு உடனே ஒரு ரெய்டு நடக்குதுன்றதுனால இப்போ அந்த விளம்பரம்லாம் நின்று போச்சு. அப்போ பெரிய அடி. ரெண்டாவது சினிமாவே இல்லாமல் போயிடுச்சு. இல்லாமல் போன சினிமா சரி, தியேட்டருக்கு போய் பார்க்குறதுக்கு தியேட்டர்கள் இல்லை. எல்லாம் பெரிய பெரிய மாலில் இருக்கிற சின்ன சின்ன தியேட்டர்களில் தான் ஓடுது. மாலுக்கு போகிறவனே குறைஞ்சிட்டான். எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டதுக்கு பிறகு யார் கடைகளுக்கு யார் போகிறா, மாலுக்கு யார் போகிறா, வெளியில் யார் போகிறா? நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவே விடுங்க. நீங்கள் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, கார்கள் விற்பனை அறவே குறைஞ்சிருக்கு. என்னன்னா வெளியில் யாரும் போகிறதில்லை. வீட்டில் உட்காந்துட்டு ஆன்லைனில் சொல்கிறோம், கடைக்கு போகிறதுக்கு வேலை இல்லை, வெளியே போகிறதுக்கு வேலை இல்லை. அப்போ கார் எதுக்கு நமக்கு? மருத்துவம் கூட ஆன்லைனில் வந்துருச்சு. வீட்டுக்கே வந்து எல்லாம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. லேபுக்கு போய் ரத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு வந்து இது எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மருத்துவமே ஆன்லைனில் வந்துருச்சுன்னும் போது அது தியேட்டர்கள் இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால இந்த படம் வந்து எப்படி ஓடுச்சு, என்ன இது பண்ணுச்சுங்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
ஓடிடிக்கு அவர் நல்ல விலைக்கு விற்றுருந்தாக்கா அந்த ஓடிடி மூலமாக காசு வந்தால் தான் ஓடிடி எவ்வளோ கொடுத்தாங்கன்னு பார்க்கணும்.
ம். மணிரத்னம் எப்படி சார் சினிமா துறைக்குள்ள வந்து எப்படி ஒரு இயக்குனரா முத்திரை பதிச்சாருங்க சார்?
இல்லை, அதாவது பாலச்சந்தர், மணிரத்னம் இவங்கெல்லாம் வந்து ஒரு புது கான்செப்டை கொண்டு வந்தாங்க. வெற்றி பெற்ற வெளிநாட்டு படங்களை எடுப்பாங்க, அதை அப்படியே தமிழ் படுத்துவாங்க.
பாலச்சந்தர் கூடவா?
பாலச்சந்தர் கூட அவர் தான் அதை பெருசாக பண்ணுவார். பட்டண பிரவேசம்னு ஒரு படம் வந்து ஞாபகம் இருக்கா? கான்கரர்ஸ் ஆஃப் the golden சிட்டிங்கிறது ஒரு துருக்கி படம். அவர் நினைத்தாலே இனிக்கும் ஒரு படம் எடுத்தார். அப்போ வந்து காம்படிஷனே வச்சாங்க, எந்தெந்த காட்சி எந்தெந்த படத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு. மொத்த படமும் ஆப்பா அப்படிங்கிற ஒரு மியூசிக்கல் மூவி மொத்த படம். லவ் ஸ்டோரிங்கிற படத்தினுடைய புற்றுநோயால் கதாநாயகி பாதிக்கப்பட்டிருக்காங்க, லவ் ஸ்டோரியிலேருந்து எடுத்துக்கிட்டேன்.
இந்த ரஜினிகாந்தனுடைய ரோல் வந்து if it is Tuesday it must be பெல்ஜியம்ங்கிற ஒரு ஆங்கில படம். ஏன்னா போகிற இடத்துலலாம் திருடிட்டு போகிற சீனெல்லாம் அதில் அந்த படத்தில் இருக்கும். இது மாதிரி எந்த காட்சி எந்த இடத்துல. அப்புறம் வந்து ஒரு டேப் ரெக்கார்டர், அந்த குரலை கேட்டுட்டு ரஜினி போகிற அந்த சீனு, ஓமர் கட்லட்டாங்கிற ஒரு அல்ஜீரியா படம். அதை வந்து காம்படிஷன் வச்சாங்க, எந்த காட்சி எந்த படத்துலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு. நினைத்தாலே எனக்கு இத்தனை படங்களுடைய காம்படிஷன். எதிர்நீச்சல் ஒரு படம் வந்து திரும்பல நாகேஷ் நடிச்சு.
ம்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, எதிர்நீச்சல் படத்தை வந்து ஜெமினியினுடைய பேக்ரவுண்டில் ஜெமினி ஸ்டுடியோனுடைய பேக்ரவுண்டில் எடுக்கிறாங்க, படத்தை வெளியிடுறாங்க. அதே நேரத்தில் எங்களுக்கும் காலம் வரும்னு சொல்லிட்டு வின்சென்ட் கேமரா நிபுணர் வின்சென்ட் ஒரு படத்தை எடுத்து விட்றாங்க. அதுலேயும் நாகேஷ், ரெண்டும் ஒரே கதை. உடனே ஜெமினி வந்து எங்களுக்கும் காலம் வரும் வின்சென்ட் மேலே கேஸ் போட்டாங்க. அவர் கோர்ட்டில் போய் சொன்னார், நான் வங்காளத்தில் ஓடிட்டு இருக்க ஒரு நாடகத்தை வந்து நான் ரைட்ஸ் வாங்கிட்டு வந்து நான் படமாக எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அந்த போட்டா பாலச்சந்தர் வங்காள நாடகத்தை வந்து கம்ப்ளீட்டாக தமிழாக்கி நம்ம ஊரில் விட்டுட்டார். ஜெமினி மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டார். அவர் 3%காரராக இருக்கிறதுனால இந்த செய்திகள்லாம் வெளியே வரும். இதுதான் பாலச்சந்தர். மிக பிரபலமான அபூர்வ ராகங்கள் பாட்டிக்காரர். அதில் ரஜினி நடித்த ரோலில் வந்து ஜீன் கெல்லிங்கிற பாப்புலர் நடிகர் நடித்த ரோல், அந்த ரோலை தான் ரஜினி பாட்டிக்காரர். அந்த வசனங்கள் கூட அப்படி. மூன்று முடிச்சு, a place in the sun, Sridevi Kamal Rajini நடிச்சது a place in the sun, அப்படியே அந்த சீன் அப்படியே எடுத்து பாலச்சந்தர் தான். அதனால தான் பாலச்சந்தர் வந்து யாருமே அக்செப்ட் பண்ணல. என்லெஸ் லவ்ங்கிற ஒரு படம் ஏக் துஜே கல்யாணம் பண்ணார். அது மாதிரி இது ஒரு தடவை நான் வந்து அதெல்லாம் போட்டு அப்போ அன்னைக்கு வந்து ஒரு சினிமா பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, சார் வேணாம் சார் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அபூர்வ ராகங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்த போது எல்லாருமே வந்து பெரிய கிரிட்டிசிசம் பண்ணாங்க, எப்படி இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம், இது ஒரு ரீமேக், இதுக்கு எப்படி கொடுக்கலான்னு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்த இது முதல் மரியாதை படத்தில் ராதாவுக்கு சிறந்த நடிகை இது கொடுக்கல, பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க ராதா. என்னன்னா அவங்களுக்கு குரல் கொடுத்தது வந்து ராதிகா. டப்பிங் வாய்ஸ் இருந்தாக்கா நம்ம கொடுக்க முடியாதுங்கிறது இது.
ம்.
இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ரீமேக் படத்துக்கு வந்து எப்படி கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டது வந்து அந்த பெருசாக அந்த கேள்வி எழுப்புறது வந்து மலையாள பட உலகம், எப்படி இந்த படத்துக்கு கொடுக்கலாம்? அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. பாலச்சந்திரன் மணிரத்னம் தான் நோவாம வெற்றி பெற்ற படங்களை அப்படியே அதில் பாலச்சந்தர் அப்படியே ஒரு படத்தை எடுத்துடுவார். மணிரத்னம் என்ன பண்ணுவாருன்னு நல்ல நல்ல காட்சிகள்லாம் எடுத்து ஒரு படமாக்குவார். அதில் ஒரு திறமை.
அந்த திறமையை நம்ம பாருங்க.
கமல்ஹாசனுடைய நடிப்பு, அவர் இந்த படத்துல கமிட் ஆனதுனால எதுவும் அது ஒரு அதுதான் இது ஒரு நடிகராக கதை சரியில்லாதனால இப்ப அவருக்கும் கெட்ட பேரும்.
அவருடைய சொந்த படம் தானே சொன்னாங்க, ராஜ்கமலுடைய படம். எந்த படமாக இருந்தாலுங்க, இப்போ விஸ்வரூபம் படத்தை வந்து 1000 விளம்பரம் எது சொன்னாலும் ஒரு சண்டை காட்சி
ம்
அவர் வந்து இது பண்ணும்போது நான் துணுங்க பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவார். அந்த சீனுக்காக ஓடிச்சுங்க அந்த படம். என்ன மாதிரி ஸ்டண்ட் சீன் இருக்கும், கை துண்டா எகிரிட்டு விழுவும், பயங்கரமான சீன். அதில் தான் அந்த படம் ஓடணும். அது மாதிரி கமலுக்கு அவர் ஒரு பெண் தன்மை உள்ள ஆளாக வருவார், ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி வருவார். ஆனால் அவருடைய ஆக்ரோஷமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான வெறி பிடிச்ச மனிதன் கதை. அந்த அளவுக்கு கேரக்டர் வித்தியாசம்லாம் கேரக்டர் வித்தியாசம் காட்டாங்க இருந்தது. அப்புறம் வந்து பல முக்கியமான சீன்ஸ் எல்லாம் நீக்கினாங்க. அந்த முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கிற பல காட்சிகளை கொஞ்சம் நீக்கிட்டு அப்புறம் விட்டதுக்கப்புறம் அந்த படம் ஓடுறதுக்கான பல காட்சிகள் இருந்தது. இந்த படம் என்னன்னு புரியல, எந்த இங்கிலீஷ் எந்த வெளிநாட்டு படம் அது சரியாக தேர்ந்தெடுக்காம மணிரத்னம் கோட்டை விட்டாரு. அந்த படத்தை செலக்ட் பண்ணுறதுல தப்பு பண்ணிட்டு அதான் காரணம்.
ம் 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 பட் கமல்ஹாசனுக்காக இந்த படம் ஓடாதா?
கமல் அது அந்த கேரக்டர் நல்லா இல்லைன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணாலும் நிற்காது.
ஓகே.
அது என்ன பண்ணாலும்
இல்ல சில படங்கள் ரஜினிக்காகவே ஓடிடும்ன்ற மாதிரி சில நடிகர்களை வச்சு எடுத்தாலே அது வெற்றி படம்.
அது மாதிரி அதெல்லாம் இருக்கணும். அது இப்போ ரஜினி எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் சிவாஜி கமல் ரசிகர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ரஜினி எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் தலைவன் வந்தால் போதும், அவங்க அது என்ன குப்பையாக இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு ஆள் தலைவன் நேரில் வந்தால் போதும், கதை நல்லா இருக்குன்னா அது நல்லா இருக்கு. ஆனால் ஆபத்தோடு தெரிஞ்சாக்கா அந்த ரெண்டு ரசிகனும் வரமாட்டாங்க. உதாரணம் பாபா, பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சதுன்னா அந்த பக்கம் இந்த ரஜினி ரசிகன் ஒருத்தன் எட்டி பாக்குது, ஒரே ரெண்டே நாளில் போயிடுச்சு படம். அப்பதான் ரஜினிக்கு புரிஞ்சுது, நம்ம ரஜினி படம் பார்த்து ரசிப்பாடு கூட நம்மளை நமக்கு ஆபத்துனா வரமாட்டேன்னு அவனுக்கு தான் வந்து. அது எம்ஜிஆர் ரசிகருக்கும் ரஜினி ரசிகர்களுக்கு இருந்த ஒரு பெரிய பாயிண்ட்னா, அவங்க வந்தால் போதும், படத்தில் கதையும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நான் வந்து வெளிநாட்டு பயணத்தை இது வரும்போது சிங்கப்பூரில் தங்கியிருந்தேன். இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்க ரஜினி படம் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கு, பாட்டெல்லாம் வேறையா இருக்கு. ஏடா இந்த கதையில இந்த கதையில இந்த பாட்டு இல்லையான்னு அப்புறம் பார்த்தா அது வேற படம். படத்தை பார்த்து தெரியல, பாட்டை வச்சு தான் நமக்கு தெரியுது, ஓ இது வேற படம். அதுதான் ரஜினி எம்ஜிஆர் படங்கள். ஆனால் அந்த ரசிகன் பார்ப்பான். கமல் சிவாஜி ரசிகர்கள் என்னன்னா படம் நல்லா இல்லைன்னா தலைவர் இப்படி நடிச்சுட்டார் விட்டு காலம் வரணும்.
படம் நல்லா இல்லைன்னு பார்க்க மாட்டாங்க.
ம், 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 ம்.
அதுதான் ரஜினி ரசிகர்களுக்கும் கமல் ரசிகர்களுக்கும் வித்தியாசம், எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும்.
ம், ம்.
ரசிகர்கள் நம்பி எடுக்க முடியாது, நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க.
ம், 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 ம்.
அதுதான் அந்த படத்துக்கு நல்லா.
ஏஆர் ரஹ்மானுடைய இசையெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னாங்க. அவருடைய பாடல்
தெரியல, நான் பாட்டெல்லாம் கேட்கல.
ரெண்டு மூணு பாட்டு, முத்தமழை, விண்வெளி நாயகா அப்படிலாம் ரெண்டு பாட்டு.
ஏதோ முத்தமலைன்னு ஒரு பாட்டு பிரமாதமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுன்னாங்க. கேட்கல, நான் ஒன்றும் கேட்கல.
ம், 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 ம்.
என்னவோ தெரியல, அது எனக்கு வரல. அது வந்து
சில பேர் சொல்றாங்க நல்ல பாட்டை இந்த படத்துல போட்டு வீணாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட விமர்சனம் வருது.
இருக்கலாம். அது மாதிரி அவருடைய படங்கள் நிறையா இருக்கு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கினால கூட காப்பாற்ற முடியாத படங்கள் நிறைய இருக்கு.
ஆனா நிறைய படங்கள் இப்ப வரக்கூடிய சமீப காலத்து படங்கள்லாம் ரொம்ப நாள் ஓடலான்றாங்க, ஆனா வெற்றி படம்ன்றாங்க. அது எப்படின்னு புரிய மாட்டேங்குது சார்.
அது என்னமோ ஒரே ஷோவில் ரொம்பிடுதுன்றாங்களே அவங்க. இவங்க சொல்ற கதை தான்.
முன்னெல்லாம் 100 நாள் ஓடும், 500 நாள்.
100 நாள் ஓடணுங்க. இப்போ ரஜினிகாந்த் ஒரு படத்துக்கு போட்டாங்க, எனக்கு ஒரு பெரிய இடத்துக்கு பொல்லாப்பு எனக்கு வந்தது காரணம் அதுதான். 1000 கோடி வசூலுன்னாங்க. எத்தனை தேட்டரில் போட்டீங்க, எத்தனை எவ்வளோ டிக்கெட் விற்றீங்க, ஒரு டிக்கெட்டுக்கு என்ன விலை வச்சிங்க, ஒரு கணக்கு கொடுங்க அப்படின்னு.
ம்.
3 ஷோவில் 1000 கோடி வசூலுன்னாக்கா அப்போ இந்த பில்கேட்ஸ் எல்லாம் பைத்தியக்காரன் தான். தொழில் எதுக்குங்க ஆரம்பிக்கிறான்? ரஜினி வச்சு ஒரு படத்தை எடுத்து விட்டாக்க 10 நாளில் 10,000 கோடி ரூபா வசூல் வரும். என்னத்துக்கு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு. அதை நான் பெரிய இடத்த ஒரு இடத்த டச் பண்ணிட்டேன். அதனால் என்னை வச்சு என்னென்ன மிரட்ட முடியுமோ அவ்வளோ மிரட்டல், அவ்வளோ இது, மீடியாக்களில் இல்லை என்னை வர விடாமல் தடுக்கிறது, அவ்வளோ வேலைகள் நான் ரஜினியை பற்றி பேசுறது. அப்புறம் தான் பார்த்தா அவங்க 2 பேரும் ஒரே ஊருக்காரங்க.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு அவரை காப்பாற்ற பார்த்தேன். இன்னைக்கு அந்த இதெல்லாம் அந்த அந்த 2 ரைடு நடந்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த விளம்பரங்கள் வர்றதில்லை. பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்துக்கு பெரிய ஒரு ரைடு நடந்தது. அதுக்கப்புறம் அந்த 3வது காட்சியிலே 30,000 கோடி வசூலுங்கிற அந்த கதையெல்லாம்
ம்.
அமலாக்கத்துறை உடனே உள்ள போச்சு. இப்போ அதை நிறுத்திட்டாங்க.
இந்த கான்ட்ரவர்சியை கிளப்பி படத்தை ஓட வைக்கிறது, அது மூலியமா ப்ரமோஷன் தேடுறது, இதெல்லாம் எங்க இருந்து சார் ஆரம்பிச்சிருது?
எப்பவுமே உண்டு, எப்பவுமே உண்டு.
எப்பவுமே உண்டா?
பராசக்தி படம் எப்படி வந்தது என்னாச்சு தெரியுமில்ல?
ம்.
நான் 4ஆம் கிளாஸ் படிக்கிறேன் அப்போ.
ம்.
படம் தீபாவளி ரிலீஸு, விளம்பரம் சேலத்தில் பேல தேட்டரில் அந்த ஸ்லைடு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
சிவாஜி இப்படி ஒரு மூஞ்சி வச்சு இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ். ஏன் மூஞ்சி அவரே இந்த அவனையோ போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு இதே இல்லை. அப்படி ஒரு படம் வர்றதை பற்றி நாங்கள் வந்து நினச்சி கூட பார்க்கல. தீபாவளி கழிச்சு போகிறேன் ஸ்கூலுக்கு போனாக்கா எவனை பார்த்தாலும் பராசக்தியிலேருந்து படத்தை சொல்லிட்டு இருக்கான். பாட்டு பாடுறானுங்க, கா கா கான்னு பாடுறானுங்க, அப்புறம் வந்து வசனம் பேசுறானுங்க, இது பராசக்தியில் இப்படி வந்து, இது பராசக்தியில் இப்படி வந்து, ஒன்றுமே புரியல.
காலையில் இதெல்லாம் நடந்து மத்தியானம் வந்து ராஜகோபால் என்னோட கிளாஸ்மேட்டு அவன் சொல்கிறான், திமுக பற்றி நிறையா இருக்கிறதுனால படத்தை தடை செய்ய போகிறாங்க அப்படின்னு. ஸ்கூலை விட்டு போன உடனே வீட்டுக்கு போனால் எங்கள் அப்பா கிளப்புக்கு கிளம்பிக்கிட்டு தான், அவர் கிளப்புக்கு பக்கத்து தேட்டர் தான், பக்கத்தில் தான் அந்த தேட்டர். நான் சொன்னேன், இந்த மாதிரி பராசக்தி நாமளா பக்கத்தில் ஓடுதுன்னாங்க, கொஞ்சம் க்ரௌடு வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. இந்த படத்தை பேன் பண்ண போகிறாங்களா, ஏன்டா அப்படின்னா, திமுக பற்றி நிறையா இது பாராட்டி இது பண்ணியிருக்காங்க, அதனால் பேன் பண்ண போகிறாங்க. அப்படியா சரி நம்ம போயிடலான்டான்னு சொல்லிட்டு கிளப்புக்கு போய் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு அன்றைக்கி ராத்திரியே போயிட்டு போனால் அது பராசக்தி ஏற்படுற தாக்கம் இன்னைக்கு வரலும் 67ஆம் வருஷத்துக்கு ஆட்சிக்கு வரத்துக்கு அதுதான் முக்கியமான காரணம். வேலைக்காரி படமும் பராசக்தி படமும் தான் முக்கிய காரணம், திமுக வெற்றிக்கு முக்கிய காரணம். முதல்ல ஸ்கிரீன் திறந்த உடனே நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் அடிக்கும் பராசக்தி, அது உள்ள அந்த ஸ்க்ரீனில் அது உள்ள ஒரு ஸ்க்ரீன் தருகிறது, ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுது, டபுளாக ஆடுது. வாழ்க வாழ்கவே வளமாறு எமது திராவிட நாடுன்னு ஆரம்பித்த உடனே கைத்தட்ட ஆரம்பித்தவன் படம் முடியிறவர்களும் கைத்தட்டி. அப்படி காட்சிகள், அப்படி வசனங்கள். அந்த ஹைப்பு எப்படி வந்ததுன்னா, படம் தடை போட போகிறாங்கன்னு ஒரு கிளப்பி விட்ட கிளப்பு படத்தை எங்கேயோ தூக்கிட்டு போச்சு, எதிர்பாராத வெற்றி கொண்டு போச்சு. அப்புறம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அந்த ரீசென்சார் பண்ணணும்னு சொல்லி படத்தை நிறுத்த பார்த்தாங்க. அப்போ இருந்த சென்சார் அதிகம் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு அதெல்லாம் தான் தப்பிச்சு. எந்த அளவுக்கு அன்னைக்கு இருந்த அந்த 3%காரங்க எவ்வளோ தந்தாங்கன்னா, அன்னைக்கு வந்த தினமணி கதிருங்கிற ஒரு பத்திரிக்கை
ம்
விரைவில் வருகிறது பரபிரம்மம் படத்து பேர், அட்டப்படம் கார்ட்டூன் பரபிரம்மம், கதை வசவு, கதை வசனம், கதை வசவு தயாநிதி அப்படின்னு போட்டாங்க. உடனே கலைஞர் என்ன பண்ணார், பரபிரம்மங்கிற பேர் ஒரு டிராமா எழுதி கதை வசவு நடித்தார். அதில் சிவாஜி அவரும் நடித்தாங்க. அதில் தான் சேரன் செங்குட்டுவன் பெரிய இது சாக்ரடீஸ் இந்த ட்ராமாலாம் அதில் வந்து அந்த பரபிரம்மம் அது ஐடியா கொடுத்தது. அந்த அளவுக்கு அந்த படங்கள்லாம் தாக்கம். அதாவது இந்த கான்ட்ரவர்சியை கிளப்பி ஓடின படங்கள் இதில் இந்த எல்லாம் இந்த படங்கள்லாம்
ம் ம் ம். இப்ப கமல்ஹாசனும் அந்த ஒரு இதோட தான் மனசுல வச்சு தமிழ் பத்தி பேசியிருப்பாருங்க.
அதனால தான் அதை கிளப்பி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
கிளப்பி விட்டு இப்போ பாருங்களேன், இப்போ வந்து அந்த கர்நாடகா வந்து வாபஸ் வாங்கிட்டாங்கங்கிறாங்க.
இன்னும் பெரிய லெவல் நியூஸ் வரல நம்ம பேசிட்டு இருக்க வரைக்கும்.
அதான் அதோடு நின்று போச்சு. ஏன்னா அங்கே இருக்கிற தேட்டருக்காரங்கெல்லாம் கொஞ்சம் ரகலை பண்ணிட்டாங்க.
ம்
கன்னட படமும் எடுக்கிறது, வர்ற தமிழ் படத்தையும் நிறுத்திங்கன்னா எப்படி என்னடா பண்ணுறதுன்னு அப்புறம் தான் பேசாமல் இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு தான் லாஸ். ஆனால் எனவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பான படம் வந்து ஓடலைங்கிறது கொஞ்சம் மனசுக்கு வருத்தம்.
ம். ஆனா போட்ட காசெல்லாம் எடுத்துட முடியும் இல்லைங்க சார் அதுல?
யாருக்காவது வித்துருப்பாரு. அந்த காலத்தில் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இருந்ததுங்க, இப்போ அதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு தெரியல.
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வச்சா தான் இது. எல்லா படத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 2-3 கம்பெனி தாங்க படங்களே எடுத்துக்கிட்டு இருக்குது. லைக்கா இந்த மாதிரி, சன் டிவி இந்த மாதிரி ஆட்கள் தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற யார் படம் 4-5 தயாரிப்பாளர்கள் தான் இருக்கு.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.